எல்லாரும் சொல்லுங்க பார்ப்போம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். நான் பார்த்துருக்கேன் எத்தனை ஆபத்துலேருந்து அது காத்திருக்குது, எத்தனை பிசாசின் கிரியைகளிலிருந்து விடுவித்திருக்கிறது, எத்தனை பிசாசுகளை ஓட செஞ்சிருக்குது, எத்தனை ஜெயத்தை அது கொண்டு வந்திருக்குது, எத்தனை குறைகளை அது போக்கி இருக்குது, எத்தனை நிறைவை அது உண்டாக்கி இருக்குதுன்னு நான் பார்த்துருக்கேன். அது யார் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இதெல்லாம் பாராட்டணும் பாருங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அதான் ரத்தத்தை பற்றிலாம் பாடுறோம், ரத்தத்தை பற்றிலாம் கொண்டாடுறோம். ஏன்னா அந்த ரத்தம் வந்து நம்முடைய பாவ மன்னிப்பு மட்டும் இல்லை, நம்ம தொடர்ந்து நடத்தி நம்மை கொண்டு போய் நம்ம பாதுகாத்து நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்யக்கூடிய செய்வார் என்பதற்கு இந்த ரத்தம் நமக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. ரத்தம் என்ன சொல்லுது? You are different, நீ வந்து வித்தியாசமானவன், நீ ரத்தம் பூசப்பட்டவன், ரத்தம் தெளிக்கப்பட்டவன், நீ மார்க் பண்ணிட்ட உன்னைன்றாரு. உன்னை மார்க் பண்ணிட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உன்னை அழிஞ்சு போக விட மாட்டேன், உன்னை எவனும் மேற்கொள்ள விட மாட்டேன். உன்னுடைய எதிரிகள் ஒரு வழியா வந்து ஏழு வழியா ஓடி போவார்கள், எல்லாரும் கண்டு உன்னை கண்டு பயப்படுவார்கள் என்றாரு. ஏன்னா ரத்தம் தெளிக்கப்பட்டவர்கள்.